இறைத்தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், இறைவன் மீது வைக்க வேண்டிய நம்பிக்கையை நீங்கள் உறுதியாக வைத்தால் எல்லா நேரங்களிலும் என் என் இறைவன் மீது நம்பிக்கை வைக்கிறேன், அவன் எனக்கு போதுமானவன். இன்றைய கஷ்டத்தை நீக்குவதற்கு அவன் எனக்கு வாக்கு கொடுத்திருக்கிறான். அவனுடைய பாதையில் நான் முன்னேறுகிறேன். அவனை நோக்கி இந்த கஷ்டத்தையும் இந்த சிரமத்தையும் இந்த இருளையும் இந்த சோகத்தையும் என் இறைவன் நீக்குவான். அவன் நாடிய போது இதைவிட சிறந்த ஒன்றை எனக்கு கொடுப்பான் என்று இழப்புகளையும் நஷ்டங்களையும் ஏமாற்றங்களையும் அவதூறுகளையும் அவமானங்களையும் பற்றி கவலைப்படாமல் கண்ணியத்தையும் வெற்றியின் பாதையிலும் பயணிக்கக்கூடிய ஒரு மனிதன் இறைவன் மீது நம்பிக்கை வைத்தால், இறை தூதர் சொன்னார்கள், ஒரு பறவைக்கு இறைவன் எப்படி உணவளிப்பானோ அது போன்று உங்களுக்கும் உணவளிப்பான். அவ்வளவுதான். பறவைக்கு உணவளிக்கக்கூடியவன் உங்களுக்கும் உணவளிப்பான். ஆனால் அந்த பறவை, இறைத்தூதர் சொன்னார்கள், காலையில் வயிறு காலியாக செல்கிறது, மாலை வயிறு நிரம்ப திரும்பி வருகிறது. அது காலையில் பசியாகத்தான் போகிறது. ஏன்? அது கூட்டுக்குள்ளேயே உட்கார்ந்து கொண்டு எனக்கு இறைவன் இந்த கூட்டில் உணவளிப்பான் என்று எதிர்காலத்தை பற்றிய பயத்தோடு உட்கார்ந்திருக்கவில்லை. கிளம்பி செல்கிறது, இறைவன் உணவளிப்பான் என்று. மாலையில் வயிறு நிரம்ப வருகிறது. அதுபோல் இறைவன் மீது வைக்க வேண்டிய நம்பிக்கையை உறுதியாக, திடமாக, தெளிவாக நீங்கள் வைத்தால் என் இறைவன் என்னை ஒருபோதும் கைவிட மாட்டான் என்று இந்த பறவைக்கு உணவளிப்பதை உணவளிப்பதைப் போல் இறைவன் உங்களுக்கும் உணவளிப்பான்.
இன்று எங்கு பார்த்தாலும் பிறரை எடை போடக்கூடிய தராசுகளையும் பிறரை விமர்சிக்கக்கூடிய எழுத்துக்களையும் பிறருக்கு தீர்ப்பு கொடுக்கக்கூடிய விதிகளை மட்டுமே பார்க்க முடிகிறது. இறைத்தூதருக்கு முன்னால் செல்வந்தர் ஒருவர் வருகிறார். அவரை பற்றி நபித்தோழர்களிடத்திலே கேட்கும் போது நபித்தோழர்கள் சொன்னார்கள், இவர் மக்கள் மத்தியில் கண்ணியமானவர் என்று. ஏழை ஒருவர் வந்தார். அவரை பற்றி கேட்கும் போது நபித்தோழர்கள் சொன்னார்கள், மக்கள் மத்தியில் கண்ணியம் இல்லாதவர் என்று. இறை தூதர் சொன்னார்கள், நீங்கள் கூறிய கண்ணியம் உள்ள அந்த செல்வந்தர் உலகம் முழுக்க இருந்தாலும் இறைவனிடத்தில் மேலானவர், உங்கள் மத்தியில் கண்ணியம் இல்லாத அந்த ஏழைதான் என்று. இறைத்தூதருடைய வாழ்வில் ஒரு மது குடித்தார். இறைத்தூதர் அவருக்கு தண்டனையை கொடுத்தார்கள். ஒரு நபித்தோழர் அவரை சபித்தார். இறைத்தூதர் சொன்னார்கள், அவரை சபிக்காதீர்கள், அவர் இறைவனையும் இறைத்தூதரையும் நேசிக்கக்கூடியவர் என்று. இறைமறையும் இறைத்தூதருடைய வழியும் பிறர் மீது எப்போதும் நல்லெண்ணம் கொள்வதை மட்டுமே ஏவுகிறது. குறுகிய மனப்பான்மை உள்ளவர்கள்தான் பிறர் மீது எப்போதும் தீ எண்ணம் கொள்வார்கள், பிறருக்கு எப்போதும் தீர்ப்பு கொடுப்பார்கள். நம்மை குற்றவாளியாக கருதி பிறரை நல்லெண்ணத்தில் தீர்ப்பு கொடுக்கக்கூடிய மனிதர்களாக வாழ்வோம். எங்களை படைத்தவன் அவன், எங்களை மரணிக்கச் செய்பவனும் அவன்தான். அவனுடைய நாட்டத்தை மீறி எங்களுடைய வாழ்வில் எதையும் எதுவும் நடக்காது. அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன செய்தி அது. உலகமெல்லாம் ஒன்று சேர்ந்து உங்களுக்கு ஒரு நலவை செய்ய நாடினாலும் அல்லாஹ் விதித்ததை தவிர எதையும் செய்ய முடியாது. உலகமெல்லாம் சேர்ந்து ஒரு தீயதை செய்ய நாடினாலும் அல்லாஹ் விதித்ததை தவிர எதுவும் செய்ய முடியாது. புத்தகம் மூடப்பட்டு விட்டது, பேனாக்கள் உயர்த்தப்பட்டு விட்டது. அல்லாஹ் விதித்ததுதான் எங்களுடைய வாழ்வில் நடக்கும். இந்த சோதனையை கொடுத்தவன் அவன், அவன்தான் இதை நீக்குவான் என்ற பொறுமையை கடைபிடிப்பார்கள். அந்த பொறுமையை கடைபிடிப்பவர்களோடு அல்லாஹ் இருக்கிறான்.
எனது வாழ்க்கையிலும் உங்களது வாழ்க்கையிலும் இறைவன் ஒரு கஷ்டமான காலத்தை கடக்கக்கூடிய சூழலை ஏற்படுத்தினால், ஒரு விஷயத்தை கொடுப்பதற்கு இறைவன் தாமதப்படுத்தினால் ஒன்றை புரிந்து கொள்ளுங்கள், அது இறைவனுடைய அருள். அது அந்த கஷ்டமான காலத்திற்கு பிறகோ அந்த தாமதத்திற்கு பிறகோ என்ன கிடைக்கும் என்பதை இறைவன் ஒருவனே அறிந்தவன். நம்மை பொறுத்தவரை காத்திருப்பு மட்டும்தான் நம்மால் முடியும். இறைவன் நோயை கொடுத்தால்தான் சுகத்தை கொடுக்க முடியும். இறைவன் கஷ்டத்தை கொடுத்தால்தான் இன்பத்தை உணர முடியும். வலியை கொடுத்தால்தான் அந்த வலி மறைந்ததற்கு பிறகு வரக்கூடிய மகிழ்வை அனுபவிக்க முடியும். உலகத்தில் இருள் வந்தால் எப்படி வெளிச்சம் வருமோ அது போன்று சிரமங்களும் கஷ்டங்களும் வந்தால்தான் அதற்கு பிறகு வரக்கூடிய நிலைமை இன்பமாக மகிழ்ச்சியாக மாறும். காரியங்கள் அனைத்தையும் அவன்தான் நிர்வகிக்கிறான். எல்லா பொருளின் மீதும் அவன்தான் ஆற்றல் உள்ளவனாக இருக்கிறான். அவனை சார்ந்திருந்து அவன் கொடுக்கக்கூடிய விஷயத்தை கஷ்டத்திற்கு பிறகு காத்திருந்து பெற்றுக்கொண்டால் அதைவிட உலகத்தில் பெறக்கூடிய வெகுமதி எதுவும். இஸ்லாமிய மார்க்கத்தை நாம் படித்ததில் என்னை ஆச்சரியப்படுத்திய ஹதீஸில் இதுவும் ஒன்று. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், அஹப்புன் நாசி இலல்லாஹ், மனிதர்களில் மனிதர்களில் அல்லாஹ்விற்கு மிக நேசத்துக்குரியவர்கள், அல்லாஹ்விற்கு மிக அன்பிற்குரியவர்கள் யார் என்றால் அன்ஃபஉஹும் லின்னாஸ், மனிதர்களுக்கு பலனுள்ளவர்களாக வாழக்கூடியவர்கள். அல்லாஹு அக்பர். தன்னோடு வாழக்கூடிய படைப்பினத்திற்கு, மனித இனத்திற்கு, முஸ்லிம்களுக்கு மட்டுமல்ல, கிறிஸ்துவர்களுக்கு மட்டுமல்ல, இந்துக்களுக்கு மட்டுமல்ல, உலகத்தில் மனிதன் என்ற உருவத்தில் தோற்றத்தில் பிறந்த எல்லோருக்கும் பலனுள்ளவனாக வாழ்பவனே அல்லாவிற்கு விருப்பத்திற்குரியவன், அல்லாஹ் அவரை நேசிக்கிறான் என்று அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், யார் அல்லாஹுவின் சந்திப்பை விரும்புகிறார்களோ, அல்லாஹுவை சந்திப்பதை விரும்புகிறார்களோ, அல்லாஹ் அவர்களின் சந்திப்பை விரும்புகிறான். சுப்ஹானல்லாஹ். அல்லாஹ்வின் சந்திப்பை ஒருவன் விரும்புகிறான் என்பதற்குரிய அடையாளம் நான் ரப்பை பார்க்கப் போகிறேன் என்பது என்ற வார்த்தை மட்டுமல்ல, அல்லாஹ் நேசிக்கக்கூடிய காரியங்களை உள்ளத்திலும் செயலிலும் சொல்லிலும் சுமந்து ரப்பை சந்திப்பதற்காக தன்னை இந்த உலக வாழ்வில் யார் தயார்படுத்தி வைத்திருக்கிறார்களோ அவர்களை சந்திப்பதற்கு அல்லாஹ் விரும்புகிறான், அல்லாஹ் நேசிக்கிறான். அவர்களின் சந்திப்பை அல்லாஹ் எதிர்பார்க்கிறான். அல்லாஹ் அந்த பாக்கியத்தை எனக்கும் உங்களுக்கும் தரட்டும். அல்லாஹுவை அழையுங்கள். அல்லாஹுவை நம்பிக்கையோடு அழைத்தால் وَإِذَا سَأَلَكَ عِبَادِي عَنِّي فَإِنِّي قَرِيبٌ أُجِيبُ الدَّعْوَةَ الدَّاعِ إِذَا دَعَانِ. நபியே, என் அடியார்கள், என் இறைவன் எங்கே இருக்கிறான், எங்களுடைய அழைப்பிற்கெல்லாம் அவன் பதில் கொடுப்பானா? وَإِذَا سَأَلَكَ عِبَادِي عَنِّي, என்னை பற்றி நபியே உங்களிடத்திலே கேட்டால் சொல்லுங்கள், அந்த மனிதர்கள் அவர்களுக்கு அருகாமையில் இருப்பதை விட அவர்களை படைத்த அல்லாஹுவாகிய நான் ஃபஇன்னி கரீப், அவனுக்கு அருகாமையில் இருக்கிறேன். உஜீபு தஅவத இதா தஆன், அவர்கள் என்னை அழைக்கும் காலமெல்லாம் என்னை அழைத்தால் அவர்களுடைய அழைப்பிற்கு நான் பதில் கொடுப்பேன். சுப்ஹானல்லாஹ், அல்லாஹ் உங்களுடைய அழைப்பிற்கு பதில் கொடுக்கிறான். கரம் ஏந்தி அந்த கரம் கீழே விழும்போது உங்களுக்கு அல்லாஹ் கொடுக்கவில்லை என்றால் அல்லாஹ் நாணம் அடைகிறான். சுப்ஹானல்லாஹ்.
இறைத்தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், இறைவன் மீது வைக்க வேண்டிய நம்பிக்கையை நீங்கள் உறுதியாக வைத்தால் எல்லா நேரங்களிலும் என் என் இறைவன் மீது நம்பிக்கை வைக்கிறேன், அவன் எனக்கு போதுமானவன். இன்றைய கஷ்டத்தை நீக்குவதற்கு அவன் எனக்கு வாக்கு கொடுத்திருக்கிறான். அவனுடைய பாதையில் நான் முன்னேறுகிறேன். அவனை நோக்கி இந்த கஷ்டத்தையும் இந்த சிரமத்தையும் இந்த இருளையும் இந்த சோகத்தையும் என் இறைவன் நீக்குவான். அவன் நாடிய போது இதைவிட சிறந்த ஒன்றை எனக்கு கொடுப்பான் என்று இழப்புகளையும் நஷ்டங்களையும் ஏமாற்றங்களையும் அவதூறுகளையும் அவமானங்களையும் பற்றி கவலைப்படாமல் கண்ணியத்தையும் வெற்றியின் பாதையிலும் பயணிக்கக்கூடிய ஒரு மனிதன் இறைவன் மீது நம்பிக்கை வைத்தால், இறை தூதர் சொன்னார்கள், ஒரு பறவைக்கு இறைவன் எப்படி உணவளிப்பானோ அது போன்று உங்களுக்கும் உணவளிப்பான். அவ்வளவுதான். பறவைக்கு உணவளிக்கக்கூடியவன் உங்களுக்கும் உணவளிப்பான். ஆனால் அந்த பறவை, இறைத்தூதர் சொன்னார்கள், காலையில் வயிறு காலியாக செல்கிறது, மாலை வயிறு நிரம்ப திரும்பி வருகிறது. அது காலையில் பசியாகத்தான் போகிறது. ஏன்? அது கூட்டுக்குள்ளேயே உட்கார்ந்து கொண்டு எனக்கு இறைவன் இந்த கூட்டில் உணவளிப்பான் என்று எதிர்காலத்தை பற்றிய பயத்தோடு உட்கார்ந்திருக்கவில்லை. கிளம்பி செல்கிறது, இறைவன் உணவளிப்பான் என்று. மாலையில் வயிறு நிரம்ப வருகிறது. அது போல் இறைவன் மீது வைக்க வேண்டிய நம்பிக்கையை உறுதியாக, திடமாக, தெளிவாக நீங்கள் வைத்தால் என் இறைவன் என்னை ஒருபோதும் கைவிட மாட்டான் என்று இந்த பறவைக்கு உணவளிப்பதை உணவளிப்பதைப் போல் இறைவன் உங்களுக்கும் உணவளி.
அல்லாஹுடைய தூதர் சொன்னார்கள், நாளை மறுமையில் முதலாவது விசாரிக்கப்படக்கூடியவர்கள் இந்த மூன்று பேர். யார் அவர்கள்? முதலாம் அவர் ஷஹீத், அல்லாஹ்வுடைய பாதையில் மரணித்தவர். இரண்டாவது ஒருவர் காரி, குர்ஆனை அழகாக ஓதக்கூடியவர். மூன்றாவது ஆலிம், மார்க்கத்தை கற்று பேசக்கூடிய மனிதர். இந்த துறையிலும் இன்று பிரபலியம் தேவைப்படுகிறது. அல்லாஹ் அழைப்பான், ஷஹீத் ஏன் செய்தாய்? அவர் சொல்வார், யா அல்லாஹ் உன்னுடைய பாதையில் இறக்க வேண்டும் என்பதற்காக செய்தேன். அல்லாஹ் சொல்லுவான், மக்கள் உன்னை புகழ்ந்தார்கள், மக்கள் உன்னை ஷஹீத் என்று சொன்னார்கள், அதெல்லாம் சரி, நீ செய்தது அதற்காகவா? உன் உள்ளத்தை அறிந்தவன் நான், நீ பொய் சொல்லுகிறாய், உன்னை மக்கள் ஷஹீத் என்று போற்ற வேண்டும் என்பதற்காகத்தான் செய்தேன். யாரிடத்தில் யாருக்காக செய்தாய்? அவர்களிடத்தில் சென்று கூலியை வாங்கிக் கொள். காரி குர்ஆனை ஓதினாய், எதற்காக ஓதினாய்? அவர் சொல்வார், யா அல்லாஹ் உனக்காகத்தான். பொய் சொல்லுகிறாய் அடியானே, மக்கள் உன்னை குர்ஆனை அழகாக ஓதக்கூடியவர் என்பதற்காகத்தானே குர்ஆனை அழகாக ஓதினாய், போய் பெற்றுக்கொள் நன்மை அவர்களிடத்தில். ஆலிம், மார்க்கத்தை கற்று பேசக்கூடியவர்.
எனக்கு ஏன் இந்த மனைவி, எனக்கு ஏன் இவ்வளவு இந்த குழந்தைகள், ஏன் எனக்கு குழந்தை இல்லை, ஏன் எனக்கு இன்னும் திருமணமாகவில்லை, ஏன் எனக்கு செல்வத்தில் இன்னும் அதிகரிக்கவில்லை, ஏன் எனக்கு இந்த வேலை, ஏன் என் வாழ்வு இப்படி இருக்கிறது என்று பலருடைய வாழ்க்கையில் கேள்வி இருக்கும். அல்லாஹு அல் ஹக்கீம், அல்லாஹ் நீதியானவன். இந்த அல்லாஹுடைய பெயரை உள்ளத்தில் ஆழமாக நம்பிக்கை கொண்டவர்களுக்கு இந்த கேள்வி வராது. அல்லாஹ் அறிந்தவன் நான் ஏன் இந்த நிலையில் இருக்கிறேன் என்று. எனக்கு ஏன் இந்த சோதனை அல்லாஹ் அறிந்தவன். எனக்கு ஏன் இந்த குடும்ப வாழ்வு அல்லாஹ் அறிந்தவன். எனக்கு ஏன் இந்த செல்வம், எனக்கு ஏன் இந்த தொழில், எனக்கு ஏன் இந்த வேலை அல்லாஹ் அறிந்தவன். என்ன அறிந்தவன்? எனக்கு இதுதான் நலவு என்று அறிந்தவன். ஒருவேளை என்னை ஏழ்மையில் படைக்காமல் அல்லாஹ் செல்வத்தில் படைத்திருந்து என்னை வழிதவரச் செய்திருந்தால்,
பாவிகளுக்கு மட்டும்தானே அல்லாஹ் சோதனையை கொடுக்க வேண்டும், ஏன் நல்லவர்களை அல்லாஹ் சோதிக்கிறான் என்றால், ஆதம் அலைஹிஸ்ஸலாம் முதற்கொண்டு அல்லாஹுடைய தூதர் முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வரை எல்லா நபிமார்களையும் ரசூல்மார்களையும் அல்லாஹ் சோதித்திருக்கிறான். அல்லாஹுடைய தூதர் சஃபாவுடைய மலையின் மேல் ஏறி அல்லாஹுடைய தூதருடைய நபித்துவத்தை தொடங்கும் போதே எதிரிகள் சொன்னார்கள், தப்பன் லக்கயா முஹம்மத், முஹம்மதே உங்களுடைய கரம் அழியட்டும் என்று சோதனை ஆரம்பித்தது. தூதர் மரணிக்கக்கூடிய கடைசி தருவாய் சொன்னார்கள், உங்கள் இருவருக்கு கொடுக்கப்பட்ட நோயின் வேதனையை அல்லாஹ் எனக்கு கொடுத்திருக்கிறான் என்று. முன்பின் பாவங்கள் மன்னிக்கப்பட்ட அந்த நபியை ஏன் அல்லாஹ் நபித்துவத்துடைய எல்லா ஆண்டுகளிலும் சோதித்தான்? அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த கேள்விகளுக்கெல்லாம் ஒரே ஹதீஸில் பதில் சொன்னார்கள். அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், இந்த பூமியிலேயே அதிகமாக சோதிக்கப்பட்டவர்கள் பாவிகள் என்று சொல்லவில்லை, நபிமார்கள் தான். அவர்களுக்கு பிறகு அவர்கள்